நம்ம Super Singer Season 10 பொறுத்த வரைக்கும் இதுல இந்த வாரம் கிங் ஆஃப் கானா தேவா அவர்களை கொண்டாடுற வகையில செலிப்ரேட்டிங் தேனிசை தென்றல் தேவா ரவுண்ட் நடக்குது. இதுல Vignesh அவர்கள் போன வாரமே நடந்த Ticket To Finale ரவுண்ட்ல முதல் ஃபைனலிஸ்டா போயிருந்த நிலைமையில இந்த வாரம் தேவா ரவுண்ட்ல மீதி இருந்த 9 போட்டியாளர்களுமே தேவா அவர்களுடைய அற்புதமான பாடல்களை எடுத்ததை வேற லெவல்ல பாடி அசத்திருந்தாங்க. இதுல சீனியர்ஸ் மற்றும் ஜூனியர்ஸ் ரெண்டுத்துலயுமே செம்மை அசத்தன வைஷ்ணவி அவர்கள் நடுவர்களால இரண்டாவது ஃபைனலிஸ்டா தேர்ந்தெடுக்கப்பட்ட நிலைமையில இதற்கு சிறப்பு விருந்தினராக வந்திருந்த தேவா அவர்கள் ஒருத்தருடைய திறமையை பார்த்து வியந்து போய் கண்டிப்பா நான் ஒரு ஃபைனலிஸ்ட் செலக்ட் பண்ணணும்னு நம்ம ஜான் ஜெரோம் அவர்களை மூன்றாவது ஃபைனலிஸ்டா செலக்ட் பண்ணிருக்காரு. மேலும் இதுல இருந்த சில போட்டியாளர்களுக்கு பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் அவார்டும் பெஸ்ட் என்டர்டெய்னர் அவார்டும் வழங்கப்பட்டிருக்கு. நம்ம Super Singer Season 10 பொறுத்த வரைக்கும் ரொம்பவே ஏழ்மையான நிலையில இருந்தாலும் தன்னுடைய அசாத்தியமான திறமையினால ஒவ்வொரு வாரமும் அற்புதமா பாடி மக்களை பெரிய அளவுல கவர்ந்திருக்க திறமையான போட்டியாளரான ஜான் ஜெரோம் அவர்கள் இந்த வாரம் நடக்கிற தேனிசை தென்றல் தேவா ரவுண்ட்ல ரஜினியுடைய அண்ணாமலை படத்துல வர பால்காரன் கெட்டப்பிலே வந்து தேவா இசையில நம்ம SPB அவர்கள் பாடிய வந்தாண்ட பால்காரன்ற பாடலை எடுத்து வேற லெவல்ல தெறிக்க விட்டிருந்தாரு. இதற்காக தேவா அவர்களே நம்ம ஜான் ஜெரோம் எழுந்து நின்று பாராட்டி அவரை கூப்பிட்டு வாழ்த்திருந்தாரு. இந்த நிலையில இந்த தேவா ரவுண்டுடைய முடிவுல நடுவர்கள் எல்லாரும் சேர்ந்து செகண்ட் ஃபைனலிஸ்டா வைஷ்ணவி அவர்களை செலக்ட் பண்ண அதன் பிறகு நடுவர்களிடையே குறுக்கிட்ட தேவா அவர்கள் நான் கண்டிப்பா இந்த வாரம் இன்னொரு ஃபைனலிஸ்டை செலக்ட் பண்ணணும்னு சொன்னாரு. இதை பார்த்த Mano, ஷான் ரோல்டன் எல்லாருமே அதிர்ச்சியாக அதன் பிறகு ரொம்பவே அற்புதமா பாடிய ஜான் ஜெரோம் இந்த வாரத்துடைய தேர்ட் ஃபைனலிஸ்டா செலக்ட் பண்ணியிருந்தாரு. இதை பார்த்தோன்னே அங்கிருந்த ஒட்டுமொத்த அரங்கமே செம்மையா கரகோஷம் எழுப்பி கொண்டாடினாங்க. இதன் காரணமா நம்ம Super Singer Season 10 பொறுத்த வரைக்கும் என்னுடைய முதல் ஃபைனலிஸ்டா Vignesh உம், இரண்டாவது ஃபைனலிஸ்டா வைஷ்ணவியும், மூன்றாவது ஃபைனலிஸ்டா ஜான் ஜெரோமும் செலக்ட் ஆயிருக்காங்க. இவங்க எல்லாருக்கும் எங்களுடைய தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சார்பில் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அதை தொடர்ந்து இந்த வாரம் அற்புதமா பாடிய Jeevitha, ஸ்ருதி, srinidhi ராமகிருஷ்ணன் மற்றும் srinidhi ஸ்ரீபிரகாஷ் இவங்க 4 பேருக்கு பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் அவார்டும், லின்சி டயானா அவர்களுக்கு பெஸ்ட் என்டர்டெய்னர் அவார்டும் கொடுத்திருந்தாங்க. அது மட்டும் இல்லாம ரசிகர்கள் எல்லாருமே பெரிய அளவில் எதிர்பார்த்த அளவுக்கு நம்ம எல்லாருக்கும் ரொம்பவே ஃபேவரட்டான ஜான் ஜெரோம் அவர்கள் இந்த சீசனுடைய மூன்றாவது ஃபைனலிஸ்டா செலக்ட் ஆனதை பத்தியும் உங்களுக்கு ஜான் ஜெரோம் எந்த அளவுக்கு பிடிக்கும்ன்றதையும், அதை தொடர்ந்து நம்ம Super Singer Season 10ல இப்ப இருக்க Top 10 திறமையான போட்டியாளர்கள்ல உங்களுக்கு ரொம்பவும் பிடிச்சவங்க யாருன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.